திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மகாபலநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி முப்பதாவது திருப்பதிகம் திருக்கோகரணம். திருமுறை மூன்று எழுபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற அற்புதமான பதி. நம்ம கர்நாடகாவில் இந்த ஒரு பதி கர் கர்நாடகாவில் இருக்குது. பெங்களூர் போயிட்டு பெங்களூர்லேருந்து ஒரு இரவு முழுக்க பயணம் பண்ணணும்னு சொன்னால் அரபிக்கடல் ஓரமாக இந்த பதி. இப்படியே நம்ம மங்களூர் உடுப்பி வழியாகவும் அப்படியே கடல் ஓரமாக போனால் கோகர்ணம், அதுக்கப்புறம் கார்வார், அதுக்கப்புறம் அப்படியே நேராக அந்த பூனா அப்படியெல்லாம் வரக்கூடிய கோவா பூனா அப்படிலாம் வந்து அங்கே ஒரு நம்ம எளிமையாக போனால் பெங்களூர் போயிட்டு அங்கேருந்து போயிடலாம். ரொம்ப ஆனந்தமாக இரவு அங்கே ஒரு எட்டரை மணிக்கு பஸ் எடுத்தோம்னா காலையில் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கெலாம் கொண்டு போய் விட்ருவாங்க. நல்லா அழகாக கோடி தீர்த்தம், பெரிய கோடி தீர்த்தம் குளிச்சுட்டு நல்லா கடலில் குளிச்சுட்டு நல்லா மகாபலநாதர் நம்மளே நீர் எடுத்துகிட்டு போய் கோடி தீர்த்தம் நீர் எடுத்து போய் நம்மளே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. கோனா பசு, கர்ணம்னா காது. அது எப்படி பசு காது போல சிவலிங்கம் இருக்குன்னு சொன்னால், ராவணன் வந்து ஆத்மலிங்கத்தை எடுத்து வாங்கிட்டு வர்றார் சிவபெருமான்ட்டு. ஆத்மலிங்கங்கிறது சுவாமியை பூசை பண்ணுற நீங்கள் அந்த சுவாமியை திருமேனியை கொடுத்தோடனே அதை எடுத்துகிட்டு வந்து தன்னுடைய இலங்கை கொண்டு போகிறவர் இந்த வழியில் வரும்போது சந்தியாவந்தன வேலை, அந்த நேரத்திலே அங்கே வைத்து சந்தியாவந்தனம் பண்ணுறதாக வாக்கு. அல்ல விநாயகர் வந்து கையிலே வாங்கி விநாயகர் பிரதிஷ்டை பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து மகாபலநாதரை அள்ளி தூக்குறார், எப்படியாவது ஊருக்கு எடுத்துட்டு போகணுன்ட்டு. அப்போ தூக்கும்போது அந்த பெருமான் வரவே இல்லை, அப்படியே பிசைஞ்சு எடுக்கிறார். அப்படியே திருமேனி பார்த்தீங்கன்னா அந்த மேன் பகுதியில் அப்படியே குலைந்து அப்படியே அந்த பசுவினுடைய காது போல உயர்ந்து நீண்டு இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் பண்ண உடனே எடுக்க முடியாமல் ராவணன் போயிடுறார். அப்போ அன்றிலிருந்து இங்கே மகாபலநாதர் அந்த சுயம்பு வடிவிலேயே பூஜை பண்ணிட்டு வராங்க. இல்லை பார்த்தோம்னு சொன்னால் நல்லா கையில் நம்ம தொட்டு பார்க்கலாம். திருமேனியை அதனுடைய மேல் பகுதியை நம்ம கையில் தொட்டுலாம் பால்லாம் விடலாம். சுற்றி ஆவுடையார் போட்டிருப்பாங்க. முழுமையாக திருமேனியை பார்க்க முடியாது. அறுபது வருஷத்துக்கு ஒருக்க தான் அந்த முழு திருமேனியை எடுக்கிறாங்க. ஆனால் நமக்கு அந்த சுயம்பு படங்கள் எல்லாம் அங்கே இருக்குது. நமக்கு படமும் விற்கிறாங்க வெளியில். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் நம்ம தினமும் இப்போ நான் அடியேன் வந்து அந்த கோகர்ணத்து ஐயாவுடைய சுயம்பு மூர்த்தியை பார்த்த மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அடியனுடைய அந்த பூஜை அறையில் கோகர்ண பெருமானுடைய முழு சுயம்பு மூர்த்தியுடைய படம் இருக்கு. அது மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு அந்த பெருமானை நம்ம நல்லா குளிர பார்த்துக்கலாம். இதில் இன்னொரு பேர் சிறப்பு என்னன்னு சொன்னால், கால்களால் பயன் என் கோல கோபுர கோகரணம் சூழாய் கால்களால் பயன் என்று அப்பர் பெருமான் பாடியிருக்கார். அதில் பார்த்தீங்கன்னா அதிசயம், கோபுரத்தில் நல்ல கோல வடிவு, அழ அருமையான அழகு, அவ்வளோ ஒரு அற்புதமான ஆற்றல், பெரிய எல்லாம் கல்லிலே கட்டப்பட்டது. முழுமையுமே கோபுரம் முழுமையே கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்காங்க.
அதெல்லாம் ஒரு அருமையான ஒரு திருத்தலம். நல்லா போய் நம்மளே நல்லா வழிபாடெல்லாம் பண்ணிட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். சிவராத்திரி இங்கே ரொம்ப விசேஷமான ஒரு கோவில் திருச்சிற்றம்பலம். என்றும் அறியான் அயலவர்க்கு, அறியான் வந்து அயலவர்க்கு வேண்டாங்கிறவனுக்கு அரியவன், நான் காண்பேன்றவனுக்கும் அரியவன். இயல் இசை பொருளாகி எனது உள் நன்று மொழியான், அவனே இயலும் இசையுமாகி தமிழுமாகி பொருளுமாகி என் உள்ளமே இருக்கக்கூடிய பெருமான். ஒளி சிறந்த பொன்முடி கடவுள் நண்ணுமிடமாம், நல்லா பொன்னான் சடை திருச்சடையில வைத்திருக்கக்கூடிய பெருமான் இருக்கும் இடம் சேருமிடம். ஒன்றிய மனத்து அடியார் கூடி இமையோர் பரவும் நீடளவுமார் குன்றுகள் நெருங்கி விரி தண்டலை மிடைந்து வளர்கோகரணமே. சிறு சிறு குன்றுகள்லாம் அங்கே இருக்கும். நம்ம போனோம்னு சொன்னால் நல்லா இந்த அரபிக்கடலை பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலீஸ் மண்ணாக இருக்காங்க. நல்லா அங்கே போட்டு நம்ம அங்கே மலை கிட்ட மலை இருக்கும், அது பக்கத்துலேயே கடல் இருக்கும். அது மாதிரி ஒரு அதிசயத்தை நம்ம அங்கே பார்க்கலாம். அப்படியே அங்கே நம்ம கடலில் குளித்து நல்ல வழிபாடெல்லாம் பண்ணலாம். அதான் குன்றுகள் நெருங்கி தண்டலை நல்ல சோலைகள் எல்லாம் குளிர்ந்து சோலைகள் நிறைந்திருக்கக்கூடிய கோகர்ணமாகும். அதில் பார்த்தீங்கன்னா அடியாரோடு இமையவரும் சேர்ந்து உள்ளே போய் பூஜை பண்ணுறாங்க. அப்போ நம்ம கூட வர்றவங்க இமைக்காத ஞானிகளும் தேவர்களும் வானவரும் வந்து வழிபடுற செய்யக்கூடிய ஒரு அருமையான இடம் அது. பேதை மடமங்கையோர் பங்கிடம் மிகுந்து இடபம் ஏறி அமரர் வாதை படபன்கடல் எழுந்த விடம் உண்ட சிவன் வாழுமிடமாம். ஒரு பக்கமும் நல்ல இளமங்கையான உமையும் அருகிலே ஓங்கு திரு பங்கோடு வைத்து இடபம் காளையப்பெருமையில ஏறி அமரர்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா கடலிலிருந்து நஞ்சு வந்துருச்சு. அப்படிப்பட்ட பெருமான், நஞ்சை உண்ட பெருமான் வாழும் இங்கு இருந்து தங்கி அருளக்கூடிய இடம் இது கோகர்ணம். மாதரோடு ஆடவர்கள் வந்து அடி இறைஞ்சும் நிறைமா மலர் தூய், தூய்னா தூவி, ஆணும் பெண்ணுமா வந்து பூஜை பண்ண முடியுமே இருக்காங்க. அதான் கணவன் மனைவியா வந்து பெருமானையுடைய அடி வணங்கி கூடிய இடமாகும். கோதை வரிவண்டு இசைகொள் கீதம் முரல்கின்ற வளர் கோகரணமே. அப்படி அவங்க சாற்றுன மாலையில அதுல வண்டு வந்து உட்கார்ந்து சாப்பிடுமா, அப்படி கீதம் வேற சாடுமா. அப்படி இருக்கக்கூடிய கோகரணமாகும். முறை திறம் உர பொருள் தெரிந்து முனிவர்க்கு அருளி ஆழ நிழல்வாய் மறை திறம் அறத்தொகுதி கண்டு சமயங்கள் வகுத்தவன் இடம். சனகாதி முனிவருக்கு வேத உபாசனை செய்கிறார். அறம்பொருள் இன்பம் வீடுங்கிறது வகுத்து கொடுத்த சிவபெருமான் அறுவகை சமயத்துக்கு தலைவன். துறை துறை மிகுத்து அருவி தூ மலர் சுமந்து வரை உந்தி மதகை குறைத்து அரையிட கரி புரிந்து இடையுறு இடரு சாரல் மலி கோகரணமேப்பா. இந்த மாதிரி பாருங்க, தண்ணீர் அப்படியே பெருகி வருது, மதவையெல்லாம் உடைச்சிக்கிட்டு அதில் மலரையும் எல்லாம் சுமந்துக்கிட்டு வருமா. அங்கங்கே துறை துறையாக வந்து மிகுந்து எங்கே பார்த்தாலும் தண்ணி பிரவாகம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அருமையான சாரல் இருக்கக்கூடிய மலிந்து இருக்கக்கூடிய கோகர்ணமாகும். இலை தலைமிகுத்த படை என்கரம் விளங்க எரி வீசி முடை முடிமேல் என் தோல் வீசி நின்றாடும் பிரான். எட்டு தோல்வருடைய சிவபெருமான். இலைத்தலை மிகுத்தனா திரிசூலத்தை ஏந்தி இருக்கக்கூடிய பெருமான், கையிலே கனல் வைத்திருக்கக்கூடிய பெருமான், முடிமேது அலைதலை தொகுத்த புனல் செஞ்சடை வைத்த அழகன் தன் இடமாம். கங்கையை வைத்து திருச்சடை வைத்த பெருமான். மலைதலை வகுத்த முளைதொறும் உலை வாழ் அரிகள் கேளல் களிறு கொலைதலை மடப்பிடிகள் கூடி விளையாடி நிகழ் கோகரணமே. அது பாருங்க, முளைனா குகையில, குகைக்குள்ள என்னென்னலாம் இருக்கு பாருங்க. மானு, சிங்கம், பன்றி, அப்புறம் ஆண் யானை, பெண் யானை, இவையெல்லாம் கூடி விளையாடுதான். நல்லா அது என்னப்பா இது இப்படி சொல்லிட்டாரு. நல்லா எண்ணி பாருங்க, இந்த அஞ்சு புலன்களும் அங்க நிற்கும். அப்ப ஐம்புலன்களும் தத்தன் வேலைகளை நிறுத்தி சிவபெருமானோடு கூடி விளையாடுது. இங்கதான் தத்துவம். யோசிச்சு எப்படி இது மானு சிங்கம் இதெல்லாம் ஒன்னா நிற்குதே, தான் அத்வைத்த உணர்வு. அதான் ஏகன். எல்லாமே தன் உயிர்த்தன்மையை மறந்து சிவமாம் தன்மையில போய் நிற்குதுங்க. இதுதான் நம்ம தத்துவத்தை வச்சு தான் பதிகத்தை படிக்கணுமே தவிர அந்த வர்ணனைகளை எல்லாம் தத்துவமாக்கிட்டோம்னு சொன்னால் பதிகம் அப்படியே ஜீவன் உயிர், அதுதான் உயிரோவியம்ன்றார் சம்பந்தர். தத்துவத்தை தெரியாம விரும்பின இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டாருன்றல, தத்துவம் தெரியணும். தொடை தலை மலைத்தீதழி துண்ணிய எருக்கு அலறி வன்னி முடியின் சடைதலை மிசைய தபோதனன் எம் ஆதி பயில்கின்ற பதியாம். நல்ல கொன்றை, என்ன அப்படி இப்படி தொடைனா மாலையாக தொங்கக்கூடிய கொன்றை, நெருங்கிய எருக்கு, அலரி மலரு, வன்னி இலையெல்லாம் திருவடியால் திருமுடியிலே வைத்திருக்கக்கூடிய சடையில் வைத்திருக்கக்கூடிய தபோதனன், எல்லா முனிவர்களும் சித்தர்களுக்கும் புகலிடமாக இருக்கக்கூடிய பெருமான். ஆதி பயில்கின்ற எம்பெருமான் ஆதி நாயகன் இருக்கும் பதியாகும் கோவிலாகும். படைத்தலை பிடித்து மரவாழ மடவாளரோடு வேடர்கள் பயின்று குழுமி குடைத்து அலை நதி படிய நின்று பழித்தீர நல்கு கோகரணமே. வேல் பிடித்து வரக்கூடிய வீரர்களோடு சேர்ந்து இந்த மறவர்கள் மறவாளோடு அவங்க வேடவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மறவர்களோடு சேர்ந்து வேடவர்களும் சேர்ந்து கூடி பெருமானினுடைய அன்பினாலே ஆனந்தமாக அந்த நதியிலே கோடி தீர்த்தத்திலே குளித்து பெருமானை வழிபட்டு தங்கள் பழிகளை தீர்த்து கொள்ளக்கூடிய கோகர்ணமாகும்.
நீரு திருமேனி மிசையாடி நிறைவார்கடல்கள் சிலம்பொலி செய்ய. அப்படியே திருநீர் பூசி நின்று ஆடிக்கிட்டு அப்படி கையில சிலம்பு ஒளியும் பாத சிலம்பொலியும் காட்டி வருவார் பெருமான். ஏறு விளையாட விசை கொண்டு இடு பலிக்கு வரும் ஈசன் இடமாம். நல்ல காளையப்பன் மேலே ஏறி படி தேர்ந்து வரக்கூடிய பெருமான். ஆறு சமயங்களும் விரும்பி அடி பேணி அரண் ஆகமும் மிக அறுவகை சமயங்களுக்கும் தலைவனாக இருக்க பெருமான். அதனால அறுவகை சமயங்களும் சிவபெருமான் திருவடியை வணங்குகின்றது. கூறு மனம் ஏறு இரதி வந்து அடியார் கம்பம் ஒரு கோகரணமே. அப்படியே பெருமானிடத்துல வழிபட வந்த இரதினா இறை நாட்டம் பெருமா. அப்படிப்பட்ட அடியார்கள் எல்லாம் பெருமானேன்னு தன்னை மறந்து அப்படியே நடுக்கம் இருக்கக்கூடிய அளவுக்கு அப்படியே வருவாங்களாம். அப்போ அந்த நடுக்கம்ங்கிறது எப்படி, இந்த உயிர் எம்பெருமானை அடையணுங்கிற ஒரு ஆனந்தம் இருக்கு இல்லையா, அப்படி இல்லை வரக்கூடிய தானா வரக்கூடிய நடுக்கம். கள்ள வட முந்தை குழல் தரளமணி கொக்கரையர் அக்கு அரை மிசை பல்லபட நாகம் இரி கோவணவர். நல்ல இடுப்பில் நாகமும் கோவணமும் அணிஞ்சிருப்பார். நல்ல ஓசைகள் கிளம்பும். கள்ளவடம் முந்தை இவையெல்லாம் ஓசை நிறைந்திருக்கக்கூடிய இடத்தில பெருமான் வருவார். ஆளும் நகர் என்பரால் அயலே அந்த அருகிலே நல்ல மடமாதர் அரண் நாமமும் நவிற்றிய பெருமானுடைய திருநாமம் சொல்றதுதான் எல்லா உயிர்களுக்கும் உயர்ந்தது நிலை. அதான் சொல்றாங்க. நல்லா அருமையான இளம் பெண்கள் அறநாமமும் சொல்லி திருத்தமும் முழுக கொல்ல விடநோய் அகல புகழ் கொடுத்தருளு கோகரணமே. பெருமானுடைய அன்புல வரணும்னா நிறைய திருத்தம் வாழ்க்கையில. கலையே நீ என் வாழ்க்கையின் திசை மாற்றினாய், அதான் சிவம். அந்த கொல்லும் விஷயத்தை அப்படியே கொல் எப்படிப்பட்ட கொல்லக்கூடிய விட நோய்கள் அந்த வினை தீவினையும் அகலும்படியாக செய்யக்கூடிய பெருமான் அதை செய்துட்டு புகழ் கொடுத்து அருள். பெரும் புகழ், அதாவது அவர் கொடுக்குற புகழ் அழியாத புகழ், நம்மளை ஏற்படுத்திக்கிற புகழ் அழியும் புகழ். நாயன்மார்கள்லாம் சாட்சி, வேற எங்கேயும் போக வேண்டாம். அழியாத புகழ்னா வரைதளம் நெருங்கிய முருட்டிருள் நிறுத்த நிறத்தவன வாய்கள் அலற. அந்த வரைனா கைலாயத்தை நெருக்கினாரு, ஒரே கும்முருட்டு கலர். யாரு? ராவண. வாயெல்லாம் அலறாரு, ராவணனாலே அழுகுறான். விரல் தலை உயிர் சிறிது வைத்த பெருமான், அந்த நகம்தான் வச்சாராம். விரல்ல நகம் வைத்ததுக்கு அப்படியே அவர் நசுங்கிட்டார். இனிது மேவும் இடமாம் புரைதலை கெடுத்த, புரைதலைனா குற்றம் உள் குற்றத்தை எல்லாத்தையும் நீக்கிட்டார் சாமி. யாருக்கு? முனிவானவர் புலிவாகி வினை தீர அதன் மேல், அதன் மேல் அதன் பயனாக இப்படிப்பட்ட பெருமானை நினைஞ்சு குற்றம் ஒழித்த முனிவர்கள் எல்லாம் புலிவாக வினை தீர வந்து வழங்கக்கூடிய இடம். குறைத்தலை கழல்வணிய ஓமம் இலகும் புகை செய் கோகரணமே.
குறைத்தான் ஒலித்தல், பாத சிலம்பொலி காட்டிய பரிசும். அப்படி பெரும்பட்டிய பெருமானை நல்ல வேள்வி செய்து வணங்குவார்களாம். அந்த புகை வந்து அப்படியே வானமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கோகர்ணமாகும். வில்லிமேயினால் விரல் அரக்கன் உயிர் செற்றவனும் வேத முதலோன். அது யார்? அது வில்லில அற ராமர். ராமர் வந்து ராவணனை கொன்றார் அல்லவா? அதனால இந்த திருமாலும் வேத முதல்வன் பிரம்மனும் இல்லை உளது என்று இகழி நேட, ரெண்டு பேருக்குமே ஒரே போராட்டம், கீழையா மேலையா போ இங்கே அங்கன்னு அப்படி தேட எரியாகி அப்படியே அண்ணாமலையாகி உயர்கின்ற பரனூர். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் இடம். எல்லையில் வரைத்த கடல் வட்டமும் இறைஞ்சி நிறைவாசம் உருவ. இந்த பூமியில உள்ளவரும் மனம் கமழும்படியாக இப்ப எங்க பார்த்தாலும் பூலோகவாசிகள் எல்லாம் பெருமானை வந்து இறைஞ்சிய வண்ணமாக இருக்கிறது. நல்ல நிறைவாசம் மிகுந்து இருக்கக்கூடிய அந்த குறவர்கள் தம்முடைய அந்த குறவர்ன்றது அந்த மகளிரை தான் குடிக்கும். அப்படி அந்த ம மகளிரெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, கொல்லையில் அந்த திணை புணம் காக்க வருவாங்க திணைகளெல்லாம். அவங்க அப்படியே தன்னுடைய நறுமணமிக்க கூந்தலை உலர்த்தி கொள்ள இருக்கும் கோகர்ணமாகும். நேசமில் மனசமண தேரர்கள் நிறந்த மொழி பொய்கள் அகழ்வித்து, அன்பே இல்லாதவங்க கொன்னாங்க இல்லையா, எப்படிலாம் கொலகாரப்பாங்க கல்லை பூட்டி கடலை போட்டாங்களே, அவர்களும் பௌத்தர்களும் இதெல்லாம் மொழி இல்லை, அது பொய், அதெல்லாம் நீக்கி ஆசை கொள் மனத்தை அடியார் அவர் தமக்கருளும் அங்கன் அங்கணன் இடமாம். அப்படிப்பட்ட இடம். எப்படிப்பட்டவர்? சிவபெருமான் அழகிய கண்களை உடைய சிவம். அவரு தன் ஆசைப்படும்படியாக அடியாரை செய்யக்கூடிய அருளக்கூடிய பெருமான். பாசம் அது அறுத்தவனியில் பெயர்கள் பத்துடைய மன்னன் அவனை. யார் பேர்? பத்து தலை, பத்துடைய மன்னன், அதான் பத்து தலை இருக்கிறார். கூச வகை கண்டு பின் அவர்க்கருள் செய் நல்கவல கோகரணமே. ஒரு ஒரு தலைக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுக்கிட்டார். அதுதான் பத்து. நிறைய தசக்ரீவன், அப்புறம் ராவணன் மாதிரி நிறைய பேர் அவருக்கு இருக்கு. அதான் பத்து தலைக்கும் பத்து பேர் இருக்கு. அப்படிப்பட்ட பெருமான் என்ன பண்றார்? அப்படியே கூசும்படியாக செய்து பின்னால அவருக்கு அருள் செய்யக்கூடிய பெருமான் நல்கினார். இந்த பாருங்க, ராவணன் வந்து மூணு பாட்டுல சொல்லிட்டாங்க. இதுல காரணம் என்ன? ராவணன் வந்து ஆத்மலிங்கத்தை எடுத்து வந்து நமக்கு நல்லதா போச்சு. இங்க திருக்கோகரணம்ங்கிற கோவில் நமக்கு கிடைச்சது அல்லவா? கோடல் அற வீணும் விரிசாரல் முன்னெருங்கி வளர் கோகரணமே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. செங்காந்த மலர்கள் பாம்பு போல எங்கு பார்த்தாலும் சாரல்கள் நெருங்கி இருக்கக்கூடிய கோகரணமாகும். ஈடம் இனிதாக உறைவானடிகள் பேணி அணி காழி நகரான். அப்படியே சும்மா எப்படிப்பட்ட பெருமான் எம்பெருமான் அப்படி அங்கே அழகாக இருக்கக்கூடிய இடத்திலே உறைந்திருக்கக்கூடிய தலைவனாக சிவபெருமானை பேணி வழிபட்டு இருக்கக்கூடிய அழகிய சீர்காழி நகரத்தை உடைய நாடிய தமிழ் கிழவி இன்னிசை செய் ஞான சம்பந்தன் மொழிகள், அப்படிப்பட்ட தமிழ் பாட்டினை நாடி எம்பெருமானை நாடி பாடிய இந்த இசைப்பாடலை பாடவல பக்தர் அவர் எத்திசையும் ஆழ்வர் பரலோகம் எளிதே. இந்த மண்ணில எத்து திசையும் ஆளக்கூடிய ஆற்றலோட இருப்பாங்க, பேரண்டத்தையும் ஆளக்கூடிய ஆற்றலாக இருப்பார்கள். எல்லாம் இருந்து பரலோகத்தை ரொம்ப எளிமையாக பெறுவார்கள் என்று சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம.